ஏ குற்றாலம் பாபநாசம் குளிர்ந்த தண்ணி நீரெடுத்து.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏ பருத்தி குச்ச தென்னலிட்டு பரப்பினாயோ முளை பரப்பி.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
அந்த இருசி வந்து முளை துளித்தால் இந்திரனை பெற்றெடுப்பார்.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
அந்த மலடி வந்து முளை துளித்தா மந்திரனை பெற்றெடுப்பார்.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
அந்த கன்னியவ முளை துளித்தால் கல்யாணம் கைகூடும்.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏ ஓடுகிற தண்ணியில ஒரு சொம்பு தண்ணி எடுத்து.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏ பருத்தி குச்ச தென்னலிட்டு பரப்பினாயோ முளை பரப்பி.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏதானானை தானானை தானானை தானானே.
தானானே தானானே யாருடைய தானானே.
ஏ ஒன்னாவது நாளையிலே உள்ளுக்குள்ள அமர்ந்திருப்பார்.
தானானே தானானே காளியம்மா தானானே.
ஏ இரண்டாவது நாளையிலே லேசாக தெரிஞ்சிடுவார்.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏ மூணாவது நாளையிலே முத்து முகம் கொண்டிருப்பார்.
தானானே தானானே தானே தந்தம் தனநானே.
ஏ முத்து முகம் கொண்டிருப்பா முகுந்தனோட தங்கை.